அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு தாலாவின் உதவியினால் அல் குர்ஆனின் சொல்லுக்கு சொல் தமிழ் மொழிபெயர்ப்பின் நிகழ்ச்சியின் முதல் பகுதியாக சூரா ஃபாத்திஹாவின் முதல் ஐந்து ஆயத்துக்களை நாங்கள் கடந்த வீடியோவில் பார்த்தோம். அந்த வீடியோவை பார்க்காதவர்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துள்ளோம். அவர்கள் அந்த லிங்கின் மூலமாக முதல் வீடியோவை பார்த்த பின்னர் இந்த இரண்டாவது வீடியோவை பார்க்கும்போது அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் செய்வதன் மூலம் அதிகமான மக்களுக்கு அல் குர்ஆன் தமிழ் மொழிபெயர்ப்புகளை சொல்லுக்கு சொல் இலகுவாக விளங்கக்கூடியதாக இருக்கும். அல்லாஹு தாலா உங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். இப்போது நாங்கள் சூரா ஃபாத்திஹாவின் ஆறாவது வசனத்திற்கு செல்வோம்.
اهدنا الصراط المستقيم.
இஹ்தினா எங்களுக்கு காட்டு, சிராத் பாதையை, முஸ்தகீம் நேரான, எங்களுக்கு நேரான பாதையை காட்டித் தருவாயாக. கடந்த ஆயத்தில் நாங்கள் உன்னையே வணங்கி உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று கூறியவுடனேயே மனிதனுடைய உள்ளத்தில் நான் இறைவனை நெருங்கிச் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் நிச்சயமாக ஏற்படுகின்றது. இதனால் நாங்கள் உன்னையே வணங்குகின்றோம் என்ற பதவியை ஒரு மோமின் அடைந்து விடும்போது அவர் தன்னை அறியாமலேயே, இறைவா, நான் உன்னிடம் வருவதற்கு மிகச் சுருக்கமான பாதையை காட்டித் தருவாயாக என்று கூறிவிடுவார் எனும் கருத்தும் இந்த வசனத்தில் உணர்த்தப்பட்டுள்ளது. அஸ்ஸிராத்தல் முஸ்தகீம் நேரான பாதை என்பது மிகவும் சுருக்கமான பாதையாகும். இந்த குறுகிய பாதையில் இறைவனை நோக்கிச் செல்லக்கூடியதாகவும் இருக்கலாம், நரகம், நெருப்பு, ஷைத்தான் ஆகியவற்றை நோக்கிச் செல்லக்கூடியதாகவும் இருக்கலாம். இதனால் தான் இதன் விளக்கம் அடுத்த வசனத்தில் தரப்பட்டுள்ளது.
صراط الذين أنعمت عليهم.
சிராத் பாதையில், அல்லசீன எவர்களுக்கு, அன் அம்த அருள் புரிந்தாய், அலைஹிம் அவர்கள் மீது, நீ எவர்களுக்கு அவர்கள் மீது அருள் புரிந்தாயோ அவர்கள் வழியில் எங்களை நடத்து. இங்கு அல்லாஹ் அருள் புரிந்தவர்கள் என்பவர்கள் யார் என்பதை சூரா அந்நிசாவில் அத்தியாயம் நாலு வசனம் அறுபத்தி ஒன்பதில் குறிப்பிட்டுள்ளான். அவர்கள் நபிமார்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள் மற்றும் சாலிஹீன்கள் ஆகியோர்களாவர். இவர்களின் நல்வழியைத்தான் காட்டித்தா யா ரஹ்மானே என்று நாங்கள் துவா கேட்கின்றோம்.
غير المغضوب عليهم ولا الضالين.
கைரில் அல்லாதவர்கள், மஅலூபி கோபிக்கப்பட்டவர்கள், அலைஹிம் அவர்கள் மீது, வலா இன்னும் இல்லை, வாலீன் வழி தவறியவர்கள். உன் கோபத்திற்கு ஆளானவர்கள், வழி தவறியவர்கள் ஆகியோரின் வழியில் அல்லாமல் நீ அருள் புரிந்தவர்களின் வழியில் நீ எங்களை நடத்துவாயாக. கைரில் மஅலூபி அலைஹிம் வலத்தாலீன் என்பது அன் அம்த அலைஹிம் என்பதற்கு எதிர்பொருளை தரக்கூடியதாகும். எனவே இதற்கு பொருள் கோபத்திற்கு ஆளாகாதவர்களாகவும் வழி தவறாதவர்களாகவும் உன் அருளை பெற்றவர்களின் பாதையினை காட்டுவாயாக என்று இந்த வசனம் விளக்குகின்றது. இறைவனுடைய அருட்களை பெற்றவர்கள் ஒரு நாளும் அவனுடைய கோபத்திற்கு ஆளானவர்களாகவோ வழி தவறியவர்களாகவோ இருப்பதில்லை. எனவே இந்த பிரார்த்தனைக்கு என்ன பொருள் என்றால், இதற்கு முன்னுள்ள வசனங்களிலிருந்து தெளிவாகியது போன்று இப்பிரார்த்தனை கூட்டு பிரார்த்தனையும் சமூக வேண்டுதலுமாகும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு சமுதாயமும் ஒரு காலம் வரை இறைவனுடைய அருட்களை பெற்று பின்னர் அவனுடைய கோபத்திற்கோ வழி தவறுதலுக்கோ ஆளாகிவிடுகின்றது. எனவே இப்பிரார்த்தனையின் கருத்து எங்கள் தொடக்கமும் முடிவும் அருள் பெற்றதாய் இருக்க வேண்டும் என்பதாகும். எங்களுடைய சமுதாயம் உன் அருளை பெற்று பின் படிப்படியாக உனது கோபத்திற்காளானவர்களாகவோ வழி தவறியவர்களாகவோ மாறாதிருக்க வேண்டும் என்பதே ஆகும். தனிப்பட்ட ஒருவரை பற்றி இங்கு கூறப்படவில்லை. மாறாக முஸ்லிம் சமுதாயம் கோபத்திற்குள்ளானதாகவோ வழி தவறியதாகவோ ஆகிவிடக்கூடாது என்பதே இதன் கருத்து. இக்கருத்தை தான் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்ற வசனத்தில் நாங்கள் என்ற பன்மை சொல் மூலம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே கைரில் மஅலூபி அலைஹிம் வலத்தாலீன் எனும் வசனத்தில் உள்ள பிரார்த்தனை வருங்காலத்தை பற்றியதாகும், நபி தோழர்களின் காலத்தை பற்றியதல்ல என அவ்வசனம் தெரிவிக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதற்கு அவ்வாறே பொருள் கூறியுள்ளார்கள். எவ்வாறென்றால், நபி தோழர்கள் அல்லாவின் தூதர் அவர்களே, கோபத்திற்கும் வழி தவறுதற்கும் ஆளானவர்கள் யார் என்று கேட்டதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் என்று பதிலளித்துள்ளார்கள்.
இதே கருத்தினை அவர்கள் இறைவன் மீது ஆணையாக காலணிகளுள் ஒன்று மற்றொன்றை ஒத்திருப்பதைப் போன்று எனது சமுதாயத்தினர் ஒரு காலத்தில் தமக்கு முன்னுள்ள சமுதாயங்களின் அடிச்சுவட்டை பின்பற்றி நடப்பார்கள் என்று கூறியுள்ளார்கள். இது திர்மீதி ஹதீஸ் கிரந்தத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. எனவே கோபத்திற்கும் வழி தவறுதலுக்கும் ஆளானவர்கள் என்று கூறப்பட்டவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தை சார்ந்த மக்கள் அல்ல. மாறாக அது வருங்காலத்தில் முஸ்லிம்களுக்கு ஏற்படும் வீழ்ச்சியை குறிக்கும் என்பதை அன்னலார் அவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளார். ஆனால் இந்த முன்னறிவிப்பு ஒரு ஆபத்தை பற்றி குறிப்பிடுவதோடு ஒரு நம்பிக்கையையும் ஊட்டுகின்றது. அதாவது துவா இயலாத ஒன்றிற்காக செய்யப்படுவதில்லை. குறிப்பாக திருக்குர்ஆனின் வேண்டுதல்கள் நிகழக்கூடியதற்காகவே உள்ளன. எனவே முஸ்லிம்கள் அருள் பெற்றவராக இருக்கும் காலத்தில் கோபத்திற்கும் வழி தவறுதலுக்கும் ஆளாகாமல் இருக்க முயற்சிகள் மேற்கொண்டால் அம்முயற்சிகள் வெற்றி பெறும் சாத்தியம் நிச்சயமாக இருக்கின்றது என்ற நம்பிக்கையை இந்த துவா நம்முன் வைத்துள்ளது. தற்காலத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது எமது முஸ்லிம் சமுதாயம் எவ்வாறு யூதர்களினதும் கிறிஸ்தவர்களினதும் கலாச்சாரங்களையும் மரபுகளையும் பின்பற்றி அதன்படி நடக்கிறார்கள் என்பது சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. வீடுகளில் தொழுகை இல்லை, அல்குர்ஆன் ஓதுவதில்லை. மாறாக யூத கிறிஸ்தவ கண்டுபிடிப்புகளான தொலைக்காட்சி மற்றும் ஸ்மார்ட் போன்களிலே தங்கள் நேர காலங்களை வீணடிக்கின்றனர். எனவே இந்த தஜ்ஜாலிய தாக்கத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு அதிகம் அதிகமாக நாங்கள் அல் குர்ஆனை ஓதி அதன் பொருளை விளங்கி படித்து அதன்படி வாழ முயற்சி செய்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த நட்பாக்கியத்தை பெற்றுத் தருவானாக. அடுத்த பதிவில் நாம் அன்றாடம் ஓதும் சிறு சிறு சூறாக்களின் சொல்லுக்கு சொல் மொழிபெயர்ப்பை இன்ஷா அல்லாஹ் எதிர்பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.